இதுவரை உலகில் நிகழ்ந்திராத மிக பயங்கரமான ஒரு யுத்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த மல்ஹமா மூன்றாவது உலக மகா யுத்தத்தை குறிக்கிறதா? இந்த மல்ஹமா எந்த சந்தர்ப்பத்தில் நடக்கும், இதில் யாரெல்லாம் பங்கு கொள்வார்கள், எந்த இடத்தில் நடக்கும், யார் இந்த மல்ஹமா யுத்தத்திலே வெற்றி கொள்வார்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. சில சகோதரர்கள் கமெண்ட் செக்ஷனில் மல்ஹமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த மல்ஹமாவை பற்றி பேசுங்கள் என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவிலே மல்ஹமாவை பற்றி தெளிவாக நாங்கள் பார்ப்போம். கண்ணியமானவர்களே, மல்ஹமா என்பது மறுமையினால் சம்பவிப்பதற்கு முன்னால் நிகழக்கூடிய மிக பயங்கரமான மிகப்பெரிய ஒரு யுத்தத்திற்கு சொல்லப்படும். இதை பற்றி 1400 வருடங்களுக்கு முன்னாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான ஹதீஸ்களில் முன்னறிவிப்பு செய்துவிட்டார்கள். அபூதாவுதில் வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்ரானு பைத்தில் மக்திஸ் ஹராபு யஸ்ரிப் وخراب يثرب خروج الملحمة وخروج الملحمة فتح القسطنطينية وفتح القسطنطينية خروج الدجال. ஐந்து விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பு படுத்தி சொன்னார்கள். முதலாவது சொன்னாங்க என்ன, உம்ரானு பைத்துல் மக்திஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டமைக்கப்படும், அது அழகிய முறையில் நிர்வகிக்கப்படும். இப்படி நிர்வகிக்கப்பட்டால் ஹராபு யஸ்ரிப், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா அது பாழடைந்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, உம்ரானு பைத்துல் மக்திஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா நிர்வகிக்கப்படும் என்பது கடைசி காலத்தில் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த ஷாமுடைய பகுதியில் ஆட்சியை நிறுவுவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா அழகிய முறையில் நிர்வகிக்கப்படும் என்பதாக உலமாக்கள் கூறுகிறார்கள். இப்படி நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மதீனா பாழடைந்து விடும் என்று ஹதீஸ்லே நபி அவர்கள் சொன்னார்கள். மதீனா வெறிச்சோடி போய்விடும், பாழடைந்து விடும் என்பதற்கு உலமாக்கள் இரண்டு கருத்துக்களை சொல்கிறார்கள். முதலாவது, மதீனாவிலிருந்து மக்களுடைய ஜனத்தொகை குறைய ஆரம்பித்துவிடும், மதீனாவை விட்டு வேறு இடங்களில் தங்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் தான் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஅத்தாவில் வரக்கூடிய ரிவாயத், மக்கள் மதீனாவை விட்டு சென்று விடுவார்கள். கடைசியாக ஹத்தா யத்ஹுலல் கல்ப், நாய் அல்லது ஐவாய் மிருகங்கள் மதீனாவுக்குள்ளால் வந்து மஸ்ஜிது நபவியுடைய தூண்கள் என்னுடைய மிம்பரின் மீது சிறுநீர் கழிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படியாப்பட்ட நிகழ்வு மதீனாவில் நடக்கும் என்று சொன்னார்கள். என்ன காரணம்? அந்த அளவுக்கு மக்களுடைய நடமாட்டம் இல்லாமல் அந்த பட்டணமே வெறிச்சோடி போய்விடும். இரண்டாவது கருத்து உலமாக்கள் சொல்றாங்க, மதீனா பாழடைந்து விடும் என்று சொன்னால் மதீனா களியாட்ட பூமியாக மாறிவிடும். எல்லா விதமான அனாச்சாரங்களும் அந்த பகுதியிலே நடக்க ஆரம்பித்துவிடும். இன்று சவுதி அரேபியா எடுத்துக்கொண்டால் எல்லா விதமான களியாட்டங்கள், சூது விளையாட்டுகள், மதுபான விடுதிகள் கூட இன்று சவுதி அரேபியாவிலே திறக்கப்பட்டு விட்டன. அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் கடந்த மே மாதம் நீச்சல் ஆடையுடன் அரபிய பெண்கள் ஒரு நிகழ்ச்சியை நடாத்திருக்கிறார்கள் என்றால் வேற என்ன வேண்டும் கண்ணியமானவர்களே? இந்த அளவுக்கு படுமோசமான நிலையில் சவுதி அரேபியா இருக்கிறது. இது அப்படியே தொடர்ந்து மதீனாவையும் இது ஆக்கிரமிக்கும் என்று உலமாக்கள் கூறுகிறார்கள். இப்படி மதீனா பாழாக்கப்பட்டு விட்டால் ஹுரூஜுல் மல்ஹமா, இந்த மல்ஹமா வெளியாகும், நிகழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மிகப்பெரிய ஒரு யுத்தம் ஏற்படும். இந்த யுத்தம் ஏற்பட்டு விட்டால் ஃபத்ஹு குஸ்தந்தீனியா, டர்க்கியுடைய இஸ்தாம்புல் நகரம் வெற்றி கொள்ளப்படும். இது வெற்றி கொள்ளப்பட்டு விட்டால் ஹுரூஜு தஜ்ஜால், தஜ்ஜால் வெளியாகுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே தொடர்ச்சியாக சொன்னார்கள். இந்த மல்ஹமாவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் ஏராளமான இடங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். நீண்ட நீண்ட ரிவாயத்துகளில் இந்த மல்ஹமாவை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மல்ஹமா யாருக்கு மத்தியில் நடக்கும் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் தான் இந்த மிகப்பெரிய யுத்தம் நடக்கும் என்று ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரோமர்கள் என்று சொல்வது யாரை? கிறிஸ்தவர்களை. இந்த முஸ்லிம்களுக்கும் ரோமர்களுக்கும் மத்தியில் தான் இந்த யுத்தம் நடைபெறும். இந்த யுத்தத்துடைய ஆரம்பம், இந்த யுத்தம் எப்படி உருவாகும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். அபூதாவுதில் வரக்கூடிய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதுசாலிஹூன ரோம சுல்ஹன் ஆமினன், நீங்கள் முஸ்லிம்களாகிய நீங்கள் ரோமர்களுடன், அதாவது கிறிஸ்தவர்களுடன், கிறிஸ்தவர்களுக்கு ஏன் ரோம் என்று பெயர் வந்தது என்றால் இந்த ரோமர்களுக்கு பனு அஸ்ஃபர், அஸ்ஃபருடைய பிள்ளைகள் என்றும் ஒரு பெயர் இருக்கிறது. இந்த கிறிஸ்தவர்களுக்கு ஏன் ரோமர்கள் என்பதாகவும் பனு அஸ்ஃபர் என்பதாகவும் சொல்லப்படுகிறது என்றால், அஸ்ஃபர் என்ற மனிதருடைய வழித்தோன்றலில் இவர்கள் வந்ததின் காரணமாகத்தான் இவர்களுக்கு அஸ்ஃபர் என்று சொல்லப்படும். இந்த அஸ்ஃபருடைய தந்தை ரோம், அந்த தந்தை ரோம் என்ற பெயரில் இருந்ததின் காரணமாக இந்த கிறிஸ்தவர்களுக்கும் அந்த வழித்தோன்றதில் வந்ததினால் ரோமர்கள் என்று சொல்லப்படும். அஸ்ஃபர் பின் ரோம் பின் ஈஸ் பின் இஸ்ஹாக் பின் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இளைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் ஈஸ், ஈசுடைய மகன் தான் ரோம், ரோமுடைய மகன் தான் அஸ்ஃபர். இந்த வழித்தோன்றலிலிருந்து தான் இந்த ரோமர்கள் கிறிஸ்தவர்களுடைய வழித்தோன்றல் ஆரம்பமாகிறது. இதனால தான் இவர்களுக்கு பனு அஸ்வர் என்பதாகவும் ரோமர்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? சதுசாலிஹூன ரோம சுல்ஹன் ஆமினா, நீங்கள் ரோமர்களுடன் கிறிஸ்தவர்களுடன் ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வீர்கள். ஃபதக்ஸூன அன்தும் வஹும் அதுவன் மின் வராயிக்கும். இந்த ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க, நீங்களும் அந்த ரோமர்களும் சேர்ந்து இன்னொரு எதிரி படையுடன் யுத்தம் செய்வீர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒரே படையில் இருப்பார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து இன்னொரு படையுடன் யுத்தம் செய்வார்கள். அந்த படை எது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லவில்லை. கண்ணியமானவர்களே, அது யூதர்களாக கூட இருக்கலாம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, ஃபதுன்சரூன், அந்த யுத்தத்திலே நீங்கள் வெற்றியை ஈட்டுவீர்கள், நீங்கள் வெற்றி கொள்ளப்படுவீர்கள். வத்தக்னமூன், அந்த யுத்தத்திலே வெற்றி கொண்டு அந்த யுத்தத்தில் கிடைத்த பொருட்களை கனிமத்தாக நீங்கள் எடுத்து நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் பிறகு நீங்கள் ஹத்தா தன்சிலு பிமர்ஜிதி தலூல் து தலூல் என்ற இடத்திலே நீங்கள் வரும் வரை. நபி அவர்கள் எந்த அளவுக்கு அழகாக இந்த மல்ஹமாவுடைய ஓடரை ஒழுங்குமுறையை சொல்லி தந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். கண்ணியமானவர்களே, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், அதற்கு பின்னால் கனிமத்துடைய பொருளை எடுப்பீங்க, இப்ப மன அமைதியாக இருப்பீர்கள். பிறகு நீங்களும் அந்த கிறிஸ்தவ படைகள் எல்லோரும் ஒன்றாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் மர்ஜ் தி தலூல் என்ற இடத்தை நீங்கள் அடைந்ததும் ஃபயர்ஃபஉ ரஜுலும் மின் அஹ்லின் நஸ்ரானியா அஸ்ஸலீப, கிறிஸ்தவர்களிலிருந்து ஒரு கிறிஸ்தவ மனிதர் சிலுவையை தூக்கி காட்டி இதன் மூலமாகத்தான் எமக்கு வெற்றி கிடைத்தது என்று உரக்கச் சொல்வான். இந்த நேரத்தில் முஸ்லிம்களில் ஒருவர் கோபப்பட்டு அந்த சிலுவையை உடைத்து விடுவார். இந்த சிலுவையின் மூலமாக வெற்றி கிடைக்கவில்லை என்று அவர் கோபப்பட்டு அந்த சிலுவையை உடைத்தெறிவார். இதுதான் மல்ஹமாவுடைய அஸ்திவாரம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சிலுவை என்பது கிறிஸ்தவர்களுடைய ஒரு புனித அடையாளம். இதை உடைத்ததை கண்ட கிறிஸ்தவர்கள் கொதித்தெழும்புவார்கள், யுத்த பிரகடனம் செய்வார்கள். இதிலிருந்து கிறிஸ்தவர்கள் தனியாக பிரிந்து விடுவார்கள். இப்பொழுது முஸ்லிம்கள் தனியாக, கிறிஸ்தவர்கள் தனியாக என்று இரு படை இருக்கும். கண்ணியமானவர்களே, இந்த தி தலூல் என்ற இடம் தற்பொழுது சிரியாவில் இருப்பதாக உலமாக்கள் கூறுகிறார்கள். இந்த மல்ஹமா நடக்கக்கூடிய இடம் சிரியா. கண்ணியமானவர்களே, அந்த பலஸ்தீன் சிரியாவுடைய பகுதிகள் மத்திய கிழக்கில் தான் இந்த மல்ஹமா நடக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த சிலுவை உடைத்ததற்கு பிறகு என்ன நடக்கும்? இந்த ரோமர்களும் இந்த முஸ்லிம்களும் சமாதான உடன்படிக்கை செய்திருப்பார்கள். ஹதீஸ்ல ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொன்னார்கள், சதுசாலிஹூன ரோம சுல்ஹன் ஆமினா என்று சொன்னார்களே, சமாதான உடன்படிக்கை செய்திருப்பார்கள். இந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு அந்த சமாதான உடன்படிக்கையை ரோமர்கள் கிறிஸ்தவர்கள் முறித்துவிட்டு மல்ஹமாவுக்காக வேண்டி தயாராகுவார்கள். கண்ணியமானவர்களே, இந்த தற்காலத்தில் நடக்கக்கூடிய இந்த மத்திய கிழக்கு போரை பார்க்கும் பொழுது மல்ஹமாவாக இருக்குமா என்று சொன்னால் 100க்கு 100 இதுதான் மல்ஹமா என்று சரியாக நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் சில அடையாளங்களை வைத்து பார்க்கும் பொழுது சில இடங்களில் ஒத்துப்போகிறது. கண்ணியமானவர்களே, யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில் தான் இந்த இடத்தில் மத்திய கிழக்கில் தற்பொழுது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. யூதர்களுக்கு அமெரிக்கா போன்ற கிறிஸ்தவ நாடுகள் உதவி செய்தாலும் மறுபக்கம் முஸ்லிம்களுக்கு ரஷ்யா, சைனா, வடகொரியா போன்ற கிறிஸ்தவ நாடுகளும் உதவி செய்வதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றன. இப்படி பார்க்கும் பொழுது முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்று சேர்ந்து யூதர்களுடன் யுத்தம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக விளங்குகிறது. மல்ஹமாவுடைய ஆரம்பமும் இதே போலத்தான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். இந்த மல்ஹமா தற்பொழுது மத்திய கிழக்கில் நடக்க இருக்கக்கூடிய யுத்தமாக கூட இருக்கலாம். அல்லாஹ் மிக அறிந்தவன். கண்ணியமானவர்களே, பிறகு சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய நீண்ட ரிவாயத் இந்த மல்ஹமாவை பற்றி இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா யன்சில ரோம் பில் அமாக்கி அவ் பிதாபிக், ரோமர்கள் கிறிஸ்தவர்கள் தாபிக் அல்லது அமாக் என்ற இடத்தில் இறங்கும் வரை, அந்த இடத்திலே ஒன்று சேரும் வரை, தங்களுடைய முகாம்களை அடிக்கும் வரை, அமைக்கும் வரை மறுமை நாள் நிகழாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது சிரியாவுடைய மிகப்பெரிய இரண்டாவது பட்டணம். சிரியாவுடைய தலைநகரம் டெமஸ்கஸ், அரபியில் திமஷ்க் என்று கூறுவார்கள். இந்த திமஷ்குக்கு அடுத்த பெரிய நகரம் ஹலப் என்று கூறுவார்கள். இந்த ஹலப் என்பது மிக முக்கியமான ஒரு நகரம். அதிகமான உலமாக்கள் வாழ்ந்த இடம் இந்த ஹலப். இந்த ஹலபுக்கு சமீபமாகத்தான் இந்த தாபிக் அல்லது அமாக் என்ற இடம் இருக்கிறது. ஹலப் என்ற ஊரிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த இடம் டர்க்கியுடைய போர்டரில் இருக்கிறது. இந்த இடத்திற்கும் டர்க்கிக்கும் 45 கிலோமீட்டர் தூரம் இருப்பதாக உலமாக்கள் கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இடத்தில் தான் தற்பொழுது நீங்கள் படத்தில் காணுகிறீர்களே, இதுதான் அந்த அமாக் தாபிக் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்த இடம். மிக செழிப்பான ஒரு இடம். கண்ணியமானவர்களே, இந்த இடத்தில் தான் மல்ஹமாவுடைய சந்தர்ப்பத்தில் கிறிஸ்தவர்கள் ரோமர்கள் பெரும் படையுடன் முகாமிடுவார்கள், தங்களுடைய இடத்தை அமைத்துக் கொள்வார்கள். எந்த அளவுக்கு அவர்களுடைய படை இருக்கும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே இதை பற்றி தெளிவாக சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியில் வரக்கூடிய ரிவாயத், அவுஃப் இப்னு மாலிக் அல்-அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரோமர்களை பற்றி சொன்னார்கள். ரோமர்கள் என்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு தான் சொல்லப்படும். இந்த யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு தான் ரோமர்கள் என்பதாக சொல்லப்படும். இவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக பெரும் ஒரு படையை திரட்டி இந்த மல்ஹமாவுடைய சந்தர்ப்பத்திலே வருவார்கள். அவர்கள் இறங்கக்கூடிய இடம்தான் இந்த தாபிக் அல்லது அமாக் என்று சொல்லக்கூடிய இடம். இவர்களுடைய படையுடைய பிரமாண்டம் இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவுஃப் இப்னு மாலிக் அல்-அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது, சொன்னார்கள், தகூனு பைனக்கும் வ பைன பனில் அஸ்ஃபர், உங்களுக்கும் அந்த கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியிலே ஒரு யுத்தம் நடக்கும். அவர்கள் உங்களுடன் செய்து கொண்ட அந்த சமாதான உடன்படிக்கையை முடித்துக் கொள்வார்கள், முறித்துக் கொள்வார்கள். ஃபயத்தூனக்கும் தஹ்த சமானீன காயா. சுப்ஹானல்லாஹ், நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த ரோமர்கள் உங்களுடன் யுத்தம் செய்வதற்காக வேண்டி 80 கொடிகளுக்கு கீழால் பெரும் படையுடன் வருவார்கள். 80 ஃபோர்சஸ் அவர்களிடத்தில் இருக்கும். தஹ்த குல்லி காயத்தின் இஸ்னா அஷ்ர அல்ஃபன். சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு கொடிக்கு கீழால் 12,000 பேர் இருப்பார்கள். ஒவ்வொரு படையும் 12,000 அடிப்படையில் 80 படைகள் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை கூட்டி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 9,60,000 பேர் முஸ்லீம்களுடன் யுத்தம் செய்வதற்காக ஒரு இடத்திலே ஒன்று கூடுவார்கள். இது தான் மல்ஹமா கண்ணியமானவர்களே. 9,60,000 பேருடன் ரோமர்கள் முஸ்லிம்களுடன் யுத்தம் செய்வதற்காக வேண்டிய படைகளை திரட்டி கொண்டு இந்த சிரியாவுடைய தாபிக் அமாக் என்ற இடத்திலே முகாமை அமைப்பார்கள். இந்த நேரத்தில் முஸ்லீம்களுடைய படை எங்கிருக்கும்? இதை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மத், அபூ தாவூத், ஹாக்கிம்ல வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மல்ஹமாவுடைய சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களுடைய படை எந்த இடத்தில் இருப்பார்கள் தெரியுமா? ஃபுஸ்தாத்துல் முஸ்லிமீன யௌமல் மல்ஹமா பில் கௌதா. கௌதா என்ற இடத்தில் தான் முஸ்லிம்களுடைய படை இருக்கும். இலா ஜானிபி மதீனத்தின் யுகாலுலஹா திமஷ்க் மின் கைரி மதாஇனி ஷாம். இந்த கௌதா என்ற இடம் சிரியாவுடைய தலைநகரான டெமஸ்கஸுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் இந்த கௌதா. இந்த கௌதா என்ற இடத்தில் தான் முஸ்லிம்களுடைய படை இருக்கும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த திமஷ்க் இருக்கிறதே மின் கைரி மதாஇனி ஷாம், ஷாமுடைய ஊர்களில் மிக சிறந்த ஊர் என்பதாக இந்த திமஷ்க் டெமஸ்கஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லிம்களுடைய படையும் ரோமர்களுடைய படையும் சந்திக்கக்கூடிய இடம் சிரியாவுடைய பூமி கண்ணியமானவர்களே. இந்த இடத்தில் தான் முஸ்லிம்கள் கௌதா என்ற இடத்தில், ரோமர்கள் தாபிக் அமாக் என்ற இடத்திலே ஒன்று கூடுவார்கள். பிறகு ரோமர்கள் முஸ்லீம்களை பார்த்து சொல்வார்கள், ஹல்லு பைனனா வபைனல்லதீன சபூ மின்னா நுகாத்திலுஹும், எங்களிலிருந்து மதம் மாறியவர்கள் உங்களோடு இருக்கிறார்கள், எங்களிலிருந்து எத்தனையோ பேர் இஸ்லாம் மதத்திற்கு மாறிவிட்டார்கள், அவர்களை அனுப்புங்கள், அவர்களோட முதலில் நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னோன முஸ்லீம்கள் சொல்வார்கள், வல்லாஹி அல்லாஹ் சத்தியமாக, லா நுஹல்லி பைனக்கும் வபைன இஹ்வானினா, எங்களுடைய சகோதரர்கள் அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள், அதனால் அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் நாங்கள் எந்த ஒரு வழியை விட மாட்டோம், அவர்களை நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம் என்று சொன்னவுடன் இந்த முஸ்லீம்களுக்கும் இந்த ரோமர்களுக்கும் பயங்கரமான ஒரு யுத்தம் நடைபெறும். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொன்னார்கள், இந்த ரோமர்களுடைய அந்த பெரும் படையை பார்த்து, அவர்களுடைய ஆயுதங்களை பார்த்து முஸ்லீம்களில் மூன்றில் ஒரு பிரிவினர் புறமுதுகிட்டு ஓடிவிடுவார்கள் என்று சொன்னார்கள். பலகீனமான ஈமானுடையவர்கள் அந்த ரோமர்களுடைய படைபலம், அந்த ஆட்பலம், ஆயுத பலத்தை பார்த்து விரண்டோடி விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கூட்டம் இருக்கிறார்களே, லா யதூபுல்லாஹு அலைஹிம் அபதா, இந்த ஓடியவர்களை அல்லாஹ் ஒரு காலமும் மன்னிக்கவும் மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, முஸ்லீம்களில் இன்னொரு பிரிவினர் ரோமர்களோட யுத்தம் செய்து அதிலே ஷஹீதாக்கப்பட்டு விடுவார்கள். மூன்றில் ஒரு பகுதி விரண்டோடி விடுவார்கள், மூன்றில் ஒரு பகுதியினர் ஷஹீதாக்கப்பட்டு விடுவார்கள். இவர்களை பார்த்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு ஷுஹதா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே ஷுஹதாக்களில் உயிர் தியாகிகளில் மிகவும் சிறந்தவர்கள் இவர்கள் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு வயஃப்தஹு சுலுஸ், பிறகு அந்த கடைசி மூன்றாவது ஒரு பகுதி முஸ்லிம்கள் இருக்கிறார்களே, இவர்கள் யுத்தம் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள் மூலமாக அந்த மல்ஹமா என்ற யுத்தத்திலே வெற்றியை கொடுப்பான். ரோமர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் இந்த யுத்தத்திலே. இவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை கொடுத்து அந்த பல நாடுகள் முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் வரும். அங்கே இருக்கக்கூடிய கனிமத்துகளை, யுத்த பொருட்களை இவர்கள் எடுத்து பங்கு வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது தான் ஒரு சப்தம் வரும். அதுவும் நபி அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் அந்த கனிமத்துடைய பொருட்களை பங்கு வைக்கும் பொழுது தங்களுடைய வாள்களை எல்லாம் அந்த ஜைத்தூன் மரத்திலே கொழுகிவிட்டு இவர்கள் அந்த பணங்களை, சொத்துக்களை பங்கு வைத்துக் கொண்டிருப்பார்கள். இந்த நேரத்தில் இது சாஹஃபீஹிமு ஷைத்தான், ஷைத்தான் இவர்களுக்கு மத்தியிலே சப்தமாக கூடுவான். இன்னல் மசீஹ் கத் ஹலஃபக்கும் ஃபி அஹ்லிக்கும், தஜ்ஜால் வந்துவிட்டான், உங்களுடைய குடும்பத்தாரிடம் வந்துவிட்டான் என்று ஒரு பொய் செய்தியை பரப்புவான். கண்ணியமானவர்களே, இதனால் இவர்கள் பயந்து தன்னுடைய குடும்பத்துடைய நிலைமை என்னாகிவிடுமோ என்று பயந்து அந்த பொருட்களை எல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் ஷாமை நோக்கி வருவார்கள். ஷாமுக்கு வந்ததற்கு பிறகு பார்த்தால் கண்ணியமானவர்களே, இது பொய்யான செய்தி என்பதாக அவர்களுக்கு விளங்க வரும். முஸ்னத் அஹ்மத், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ரிவாயத், இந்த மல்ஹமாவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படியாப்பட்ட ஒரு நிலைமை என்று சொன்னால் அதிகமானவர்கள் இந்த மல்ஹமாவிலே கொலை செய்யப்படுவார்கள். இதன் காரணமாகத்தான் இந்த யுத்தத்திற்கு மல்ஹமா என்று சொல்லப்படும். அதிகமானவர்கள் உயிர் தியாகம் செய்வதின் காரணமாக, அதிகமானவர்கள் கொலை செய்யப்படுவதின் காரணமாக, கொல்லப்படுவதின் காரணமாகத்தான் இந்த யுத்தத்திற்கு மல்ஹமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் வைத்தார்கள். இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த அளவுக்கு யுத்தம் நடக்கும் என்று சொன்னால் இவர்கள் இரண்டு படைகளுக்கு மத்தியிலே பெரும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும். ஹத்தா இன்ன தாயிர லயமுர்ரு பி ஜனபாத்திஹிம் ஃபமா யுக்லிஃபுஹும் ஹத்தா யஹிர்ரு மையிதா. சுப்ஹானல்லாஹ். இவர்கள் யுத்தம் செய்யக்கூடிய அந்த ஆகாயத்துக்கு கீழால் ஒரு சிட்டுக்குருவி பறக்க ஆரம்பிக்கும். ஆனால் கண்ணியமானவர்களே, அது அக்கறையை அடைய மாட்டாது, அது செத்து கீழே விழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த அளவுக்கு மாறி மாறி ஆயுதங்களும் மிசைல்களும் பறந்து கொண்டிருக்கும். அதனால் அந்த யுத்த பூமிக்கு மேலால் ஒரு சிட்டுக்குருவிக்கு கூட பறக்க முடியாது. அப்படி பறந்தால் அது செத்து கருகி சாம்பலாகிவிடும் என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மல்ஹமாவிலே மிகப்பெரிய வெற்றியை முஸ்லிம்களுக்கு கொடுப்பார். பிறகு என்ன நடக்கும் கண்ணியமானவர்களே, அந்த மூன்றில் ஒரு பகுதியினர் இருக்கும் பொழுதே உலகத்தில் இருந்து நாலா புறங்களிலிருந்தும் முஸ்லிம்கள் இந்த முஸ்லிம் படையுடன் வந்து சேர்ந்து கொள்வார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு மக்கள் இந்த யுத்தத்திலே இறப்பார்கள் என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதருக்கு 100 குழந்தைகள் இருக்கும், 100 பிள்ளைகள் இருப்பார்கள். அதிலே 99 பேர் இந்த மல்ஹமாவிலே கொலை செய்யப்படுவார்கள். ஒரே ஒரு குழந்தை, ஒரே ஒரு பிள்ளை மட்டும் தான் மிகுதமாகுவார். இந்த நேரத்திலே அவர் சொல்வார், பி ஐ கனீமத்தின் யுஃப்ரஹ், எந்த யுத்தத்தில் கிடைத்த வெற்றி பொருட்களை கொண்டு நான் சந்தோஷப்படுவது, அவ் ஐ மீராசின் யுக்ஸம், எந்த அனந்தர சொத்தை நான் பிரித்து யாருக்கு கொடுப்பது என்று தந்தை குழம்பிக் கொண்டிருப்பார். இந்த அளவுக்கு நிலைமை பயங்கரமாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஷைத்தான் கத்துவான், தஜ்ஜால் வெளியாகிவிட்டான் என்பதாக. கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே அந்த முஸ்லிம்களுடைய படையிலே ஒரு 10 பேரை, 10 குதிரை வீரர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவார்கள். இது உண்மையா என்று பார்த்துவிட்டு வாருங்கள் என்பதாக. கண்ணியமானவர்களே, இந்த 10 பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னார்கள், ஃபயபஅஸூன அஷ்ரத ஃபவாரிஸ் தலிஅத்தன், ஒற்றர்களான 10 குதிரை வீரர்களை இந்த முஸ்லீம்கள் அனுப்புவார்கள். இவர்கள் இந்த தஜ்ஜாலுடைய வருகை உண்மையா என்று பார்த்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி நபி அவர்கள் சொன்னார்கள். இன்னி லஅரிஃபு அஸ்மாஹும், சுப்ஹானல்லாஹ், அந்த 10 பேருடைய பேர் என்னவென்று எனக்கு தெரியும் என்று சொன்னார்கள். வ அஸ்மா ஆபாஹிம், அந்த 10 பேருடைய தந்தைமார்களுடைய பேர் என்ன என்பதும் எனக்கு தெரியும். வ அல்வான ஹுயூலிஹிம், அவர்கள் பயணிக்கக்கூடிய அந்த குதிரைகளுடைய நிறம் கூட எனக்கு தெரியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஹும் கைரு ஃபவாரிஸ் அலா தஹ்ரில் அர்தி யௌமைதீன், அந்த காலகட்டத்திலே பூமிக்கு மேலால் இருக்கக்கூடிய குதிரை வீரர்களில் மிகவும் சிறந்தவர்கள் இந்த 10 பேர் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை பற்றி முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்றால் சுப்ஹானல்லாஹ், நபி அவர்களுடைய வார்த்தை எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் கண்ணியமானவர்களே, நினைத்து பாருங்கள். 1400 வருடங்களுக்கு முன்னால் 1400 வருடங்கள் பின்னால் நடக்கக்கூடிய ஒரு விடயத்தை பேருடன் அவர்கள் பயணிக்கக்கூடிய வாகனத்துடைய நிறங்களுடன் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எப்படியாப்பட்ட ஒரு அறிவை அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை சற்று சிந்தியுங்கள் கண்ணியமானவர்களே. நபி அவர்கள் சொன்ன அனைத்தும் உண்மைதான். அவர்கள் சொன்ன எத்தனையோ அடையாளங்கள் இன்று பரிபூர்ணமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் கண்முன்னால் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்படியாப்பட்ட பயங்கரமான ஒரு யுத்தம் தான் இந்த மல்ஹமா கண்ணியமானவர்களே. மிக பயங்கரமான ஒரு யுத்தம். அதிகமானவர்கள் இந்த யுத்தத்திலே இரு தரப்பாலும் கொல்லப்படுவார்கள். பிறகு அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பான். முஸ்லிம்கள் வெற்றி கொண்டதற்கு பிறகு அதற்கு பிறகு டர்க்கியை கைப்பற்றுவதற்காக செல்வார்கள். டர்க்கியுடைய கொன்ஸ்தாந்தினோபிள் என்று சொல்லக்கூடிய இஸ்தம்பூலை கைப்பற்றுவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் தஜ்ஜால் வெளியாகுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகுதமாக இருக்கக்கூடிய காலத்தில் அவனை இபாதத் செய்து அவனுடைய நெருக்கத்தை பெற்று சிறந்தவர்களாக மரணிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.